10 ரூபா, பாக்கெட் 10 ரூபா, எந்த பாக்கெட் எடுத்தாலும் 10 ரூபா. மிளகா வத்தல், சீனியவரை வத்தல், கத்தரி வத்தல், சுண்டை வத்தல், வெண்டைக்காய் வத்தல். வாங்கக்கா வாங்க வாங்க, எங்களுடைய வாகனத்தில் உங்கள் வீட்டு முன்னாடி விற்பனைக்கு வந்திருக்கோம். கடை கடையாக ஏறி இறங்கி நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். எங்களுடைய வாகனத்தில் உங்கள் வீட்டு முன்னாடி விற்பனைக்கு வந்திருக்கோம். வாங்கக்கா வாங்க, பாக்கெட் 10 ரூபா. சீனியவரை வத்தல், மிளகா வத்தல், வெண்டைக்காய் வத்தல், கத்தரி வத்தல், சுண்டை வத்தல். வாங்கக்கா வாங்க. காடு கரைக்கு வேலைக்கு போகிறவங்க காலையிலேயே கஞ்சிக்கு தொட்டுக்க என்ன இருக்குன்னு யோசிக்க வேண்டாம். குழம்புக்கு என்ன செய்யன்னு குழம்ப வேண்டாம். எங்ககிட்ட ஒரு பாக்கெட் கார வத்தல் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். வாங்கக்கா வாங்க வாங்க அப்படின்ட்டு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வியாபாரி வியாபாரம் பண்ணுறதை பார்த்தேங்க. எனக்கு அந்த வியாபாரம் பண்ணுறவரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா விவசாய பொருட்களை மதிப்பு கூட்டு பொருளாக ஆக்கி எப்படி விற்கிறாருங்கிறதுல சந்தோஷம். ஆனால் அதே சமயத்தில் விவசாய பொருள் இப்படி ஒரு வீதிக்கு கீழ்த்தரமான நிலையில் வந்திருக்கே அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப மனசுக்கு ஒரு கவலையாக இருந்துச்சு. நம்ம நாட்டில் விவசாயிகள் வந்து நம்ம நாட்டோட முதுகெலும்புன்னு சொல்கிறாங்களே தவிர அந்த முதுகெலும்பை நிமிர செய்த மாதிரி யாரும் இல்லை. எல்லாரும் அதை நொறுக்கி தான் வச்சுருக்காங்கங்கிறது மட்டும்தான் உண்மை. அது மட்டும் இல்லை, நாம் நல்லா யோசிக்கணும். இப்போ உள்ள கால சூழ்நிலையில் விவசாயங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு வருது. ஏன்னா வேலைக்கான கூலிகள் அதிகம். அதை பொருளாக்கி நாம் சந்தைக்கு விற்பனைக்கு அனுப்பும்போது அதோட விலை அங்கே ரொம்ப கம்மி ஆயிடுது. விவசாயிகள் வந்து ஒரு ஒழுங்கான வருமானத்தை பார்க்க முடியலை. இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, நாம் 1 லிட்ரு தண்ணி பாட்டில் கடையில் 20 ரூபா கொடுத்து வாங்கி குடிக்கும். ஆனால் அதே இது 1/2 லிட்ரு பால் 20 ரூபா. ஆனால் அதை நாம் வாங்கி பயன்படுத்த மாட்டேங்கிறோம். ஏன்னா நாம் வந்து அந்த அளவுக்கு ஒரு வியாபார யுக்தியை நம்மளோட மூளைக்குள்ளே புகுத்தி நம்மளோட விவசாய பொருட்களாக இருக்கட்டும், சொந்தமாக தயாரிக்கக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், விலை கம்மியாக கிடைச்சா கூட அதை வாங்கக்கூடிய மனநிலையில் மக்கள் இப்போ இல்லை. ஏன்னா அந்த ஒரு சூழ்நிலையை விளம்பரத்தால் வியாபார யுக்தியை மாற்றி வச்சிருக்கிறாங்க. விவசாயிகள் நம்ம நாட்டோட முதுகெலும்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த முதுகெலும்பை உடச்சி தான் வச்சுருக்காங்கங்கிறது மட்டும்தான் உண்மை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டு. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா விவசாய நிலங்களில் நம்ம ஏதாவது ஒரு பொருள், கத்தரிக்காயாக இருக்கட்டும், இல்லை வெண்டைக்காயாக இருக்கட்டும், இல்லை மிளகாயாக இருக்கட்டும், ஏதோ ஒரு காய் அந்த சீசனில் வரும்போது என்னதான் ஒரு மார்க்கெட்டுக்கு போனாலும் சரி, எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை உரம் போட்டு ஒரு பெத்த பிள்ளை மாதிரி வளர்த்து அதை நம்ம மார்க்கெட்டுக்கு கொண்டு போகும்போது அதோட விலை அங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஆனால் என்ன பண்ணுங்கன்னா, விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை உருவாக்கி ஒரு 60 நாள் 90 நாட்கள் ஆகி அறுவடை பண்ணும்போது அதோட விலை ரொம்ப கம்மியாயிருது. ஆனால் அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் என்ன பண்ணணும்னு யோசிச்சிங்கன்னா, இந்த கத்தரிக்காய் இருக்கட்டும், கத்தரிக்காய் விலை கம்மியான நேரத்தில் அந்த கத்தரிக்காயை அப்படி துண்டு துண்டாக நறுக்கி வெந்நீரில் போட்டு அவிச்சு அதை அப்படி காய போட்டுக்கலாம். சீனியவரை வத்தலாக இருக்கட்டும், அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சீசனில் ரொம்ப கம்மியாக கிலோ 3 ரூபா 5 ரூபா அந்த மாதிரி போகும். அப்படிப்பட்ட நேரங்களில் அந்த காயை நல்லா வெந்நீரில் போட்டு பக்குவமாக அவிச்சு உப்பு போட்டு நாம் உலர வச்சு எடுத்து வச்சுக்கிடணும். அதே மாதிரி மிளகாவாக இருக்கட்டும், வெண்டைக்காவாக இருக்கட்டும், கத்திரிக்காவாக இருக்கட்டும், எந்த காயாக வேணாலும் இருக்கட்டுங்க, அதை வந்து அந்தந்த நேரத்தில் நாம் என்ன பண்ணணும்னா அப்படி நல்லா ஒரு பதப்படுத்தி பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டோம்னா, இந்த வியாபாரம் பண்ணுற அந்த வியாபாரியை மாதிரி நாமளும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அதாவது அந்த இந்த சீசனுக்கு அதை கெட்டு போகாமல் நம்ம பாதுகாத்துக்கிட்டோம்னா அடுத்து வரும் காலகட்டங்களில் நமக்கு ஒரு பணம் தேவைப்படும் போது அதை ஒரு மதிப்பு கூட்டு பொருள் மாதிரி சின்ன சின்ன பாக்கெட்டுகளில் அடைச்சி அப்படி வீதி வீதியாக நாம் அதை வியாபாரம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வருமானமும் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் <clears throat> நம்மளோட உற்பத்தி பொருளுக்கு ஒரு நிறைவான வருமானமும் இருக்குங்கிறது என்னோட கருத்து. நன்றி, வணக்கம்.